சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான ரெட் சிந்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, என்ன கறவை வரும், தலைச்சனுக்கு என்ன கறவை வந்தது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தாங்க, முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டுக்கு என்ன டீட்டெயில் சொல்கிறோம் அப்படின்றத கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடுங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாடு பார்க்க. நல்ல குவாலிட்டி, நல்ல நீட்டு போக்கு, அற்புதமான உடலமைப்புங்க. சும்மா அற்புதமான முகலட்சணத்துலேயும் மாடு விற்பனைக்காக இருக்குது. நல்லா நெருப்பு மாதிரி இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல குவாலிட்டியான மாடு. மாட்டுக்கான ஈத்தை பொறுத்தளவில் ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு வந்து ஆறு பல்லில் இருக்குங்க. நாலு பல்லுலேருந்து இப்போ தான் ஆறு பல் மாறுது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இளம்பொருளுங்க, நல்லா அதிக ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டோட கறவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல குவாலிட்டிங்க. மாட்டை பார்த்த உடனே பிடிச்சிருங்க. ரெட் சிந்தில் கிராஸ் ஆன மாடு. மாடு பார்க்க சும்மா நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும். மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். மாட்டோட மடிக்கூச்சுமே கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற மாதிரி இருக்குங்க. நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து மாட்டோட மடி மாட்டுக்கு மடிக்கூச்சம் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலு காம்புக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலம்ன்ற கிராம கிராமத்தில் மோகன் என்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு க மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.